ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பேச போற தலைப்பு போரிங் ஸ்டாக் சீரீஸ், அடுத்தது என்ன செய்ய வேண்டும். 10 ஸ்டாக்ஸை சொல்லிட்டோம். 10 ஸ்டாக்ஸ்லையும் ஈக்குவல் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸசைஸினுடைய ஒரு படிப்பினை. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்கள் டைரியில் எடுத்து இன்னைக்கு தேதியில் நான் வந்து பேப்பரில் 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், 10,000 10,000 ரூபாய் இந்த 10 ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு இன்றைய விலையில் நீங்கள் போர்ட்ஃபோலியோ ஃபார்ம் பண்ணிடுறீங்க. ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்ணணும்? ஃபார்ம் பண்ணிட்டு தொடர்ந்து நீங்கள் இந்த ஸ்டாக் மூவ்மெண்ட்டை ட்ராக் பண்ணுறீங்க. ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கு என்ன புரியுது? என்ன மாதிரியான பங்குகள் இதில் பர்ஃபார்ம் பண்ணுது, எந்த மாதிரியான பங்குகள் இதில் லேக் ஆகுது, போர்ட்ஃபோலியோ மாதம் மாதம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, மூவ்மெண்ட் எங்கிருந்து வருகிறது, ரிட்டர்னை வந்து எந்த ஸ்டாக்லேருந்து ஈஸியாக எடுக்க முடியுது, எந்த ஸ்டாக்லேருந்து எடுக்க முடியலை, எந்த ஸ்டாக் போர்ட்ஃபோலியோட ரிட்டர்னை வந்து கீழே இழுக்குது, எந்த ஸ்டாக்குக்கு பெட்டர் கெப்பாசிட்டி இருக்குது ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு, இது எல்லாம் உங்களுக்கு ஸ்லோவாக புரிய ஆரம்பிக்குது. இந்த போர்ட்ஃபோலியோ கொடுக்கறதுக்கான நோக்கமே இந்த புரிதலை இதை பார்க்குறவங்க மைண்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். நான் பார்த்தவரை எல்லாருமே ஒவ்வொரு வீடியோவில் போய் இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. எந்த ஸ்டாக்கையும் நீங்கள் வாங்கணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. ஸ்டாக்கை எப்படி அடையாளப்படுத்தி வாங்குவது, ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ளே எப்படி ஸ்டாக்ஸை கொண்டு வருது, அந்த ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோக்குள்ளே எப்படி பிஹேவ் பண்ணுது, அந்த பிஹேவியர் போர்ட்ஃபோலியோவுக்கு எப்படி சாதகங்களையும் பாதகங்களையும் ஏற்படுத்துகிறது, அப்ப இந்த தேர்வு ஏன் இப்படி இருந்தது, அந்த தேர்வுக்கான லாஜிக் என்ன, ஏன் நம்ம வந்து ஏஷியன் பெயிண்ட் அப்படிங்கிற மிகச்சிறந்த நிறுவனத்தை சொல்லாம வேற ஒரு கம்பெனியை இந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள கொண்டு வரோம், எதற்காக நம்ம எஃப்எம்சிஜியில் ஒரு பிரிட்டானியாவை ஏஷியன் பெயிண்ட் மேல ப்ரிஃபர் பண்றோம், அது தப்பா ரைட்டா, ஏன் நம்ம HDFC பேங்கை கொண்டு வரோம், ஏன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை கொண்டு வரல, ஏன் நம்ம வந்து ரிலையன்ஸையோ அல்லது அதானியோ கொண்டு வராம லார்சன் அண்ட் டூப்ரோவை உள்ள கொண்டு வரோம், ஏன் நம்ம டிவிஸ் லேப் கொண்டு வராம சன்ஃபார்மாவை உள்ள கொண்டு வரோம், இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் தேட வேண்டும். ஏன்னா இந்த தேடல் தான் ஒருத்தனை வந்து பெட்டர் இன்வெஸ்டரா மாத்தும். ஃபர்ஸ்ட் ஒருத்தனை இன்வெஸ்டரா ஆக்கும். ஏன்னா தேடல் இல்லாதவன் முதலீட்டாளனாக இருக்கவே முடியாது. என்ன சார் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்கன்னு நீங்க யோசிக்கலாம். ஈஸியா ஒண்ணு ஒரு இடத்துல வச்சு அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தப்பான விஷயத்தை எடுக்கிறதுக்கு தான் இதுல வாய்ப்புகள் அதிகம். அதனாலதான் நான் இந்த மொத்த போர்ட்ஃபோலியோவுமே ஒரு பயிற்சியாக பாருங்கள்னு சொல்றேன், ஒரு எக்ஸசைஸா பாருங்கன்னு சொல்றேன். என்ன ரீசன்னா அந்த பயிற்சி தான் உங்களை ஒரு இன்வெஸ்டராகவே ஃபர்ஸ்ட் உருவாக்கும்.
நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன் சார், 20லேருந்து இவ்வளோ ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நடந்திருக்கு, நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன், எப்படி நீங்கள் இவ்வளவு விஷயங்கள் நான் செய்தும் மறுபடியும் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறீங்கன்னு நீங்கள் கோவப்படலாம், ஆவேசப்படலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிள்லையும் நான் என்னை இந்த எக்ஸசைசஸ்க்கு தொடர்ந்து உட்படுத்தி கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிள் 92 92 முடிஞ்சா மறுபடியும் 92ல ஆரம்பிச்சு மறுபடியும் ஒரு விஷயத்தை கத்துக்கணும். அதுக்கப்புறம் 94ல பிரைவேட் பிளேஸ்மெண்ட் பூம், ஹை வேல்யூவேஷன்ல நிறுவனங்கள் பங்குகளை விற்பது நடந்தது. அதுதான் வரலாறு. ஸோ கம்பெனிஸ் வந்து ரொம்ப ஹை பிஇல தங்க பங்குகளை வெளிநாட்டுக்காரர்களுக்கு வித்தாங்க. Does it ring a bell? நடந்தது. ஸோ அது தப்பு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. காலம் மாறினால் காட்சி மாறாது. ஆனாலும் அந்த தப்பு நடக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அதுல நம்ம என்ன கத்துக்கணும்ன்றதான் பார்க்கணும். ஓகே, இது ஓவர் வேல்யூவேஷன்ல வித்திருக்கு, எப்படி வேல்யூவேஷன் ஜோனுக்குள்ள வருது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு போரிங் ஸ்டாக்ஸ்லேயே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. சில ஸ்டாக்ஸினுடைய பிஇ ரேஷியோ நமக்கு சாதகமான மதிப்பீட்டை விட அதிகமான மதிப்பீட்டில் இருக்கிறது. அதை நான் டெலிபரேட்டாக தான் அந்த இடத்துல அப்படி வச்சிருக்கேன். ஏன்னாக்கா அந்த மதிப்பு அந்த இடத்துல இருந்து எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். மதிப்பு எப்படி மாறும்? எல்லாரும் வந்து வெறும் ஸ்டாக் ப்ரைஸை பார்ப்பீங்க, கரெக்ட்? 100 ரூபாய் இருக்கிற ஸ்டாக்கு 80 ருபீஸ்க்கு வந்தால் சீப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது சீப் இருக்க இன்னொரு ஃபேக்டர் நீங்க பார்க்கணும். அது என்ன ஃபேக்டர்னா, அந்த நிறுவனத்தினுடைய ப்ராஃபிட் எப்படி மூவ் ஆகுதுங்கிறத பார்க்கணும். சப்போஸ் ப்ராஃபிட் இருக்கிறதுல கால்வாசி ஆயிடுச்சுன்னா ஸ்டாக் பிரைஸ் 20% இறங்கியும் நிறுவனம் காஸ்ட்லியாக தான் இருக்குன்றதை நீங்க இந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ எப்போ ஒரு நிறுவனம் பங்கு விலை குறையும் போது சீப் ஆகுது அப்படின்னாக்கா, ஒன்னே ப்ராஃபிட் அதே இடத்துல இருக்கணும், அல்லது இன்னும் பெட்டர் ப்ராஃபிட் உயர வேண்டும். இந்த லாப வளர்ச்சி, அதுவும் ஒரு பங்கு லாப வளர்ச்சி உயரும் போது அந்த தருணத்துல விலை குறைந்தால் நமக்கு ரெண்டு சைடும் சாதகமாக ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த Boring Stocks போர்ட்ஃபோலியோக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கணும்? இன்னைக்கு 10 ஸ்டாக்கும் குவார்டர்லி ரிசல்ட் முடிஞ்சு போச்சு. ஸோ 10 ரிசல்ட்டும் வந்துருச்சு. இதுல சில பங்குகள் விலை வளர்ச்சியை கண்டிருக்கின்றன. ஸோ அவங்களுடைய ஸ்டாக் பிரைஸ் வந்து நல்லா ஏறி இருக்கலாம். சில பங்குகள் விலை சரிவை கொஞ்சம் சந்திச்சிருக்கலாம். ஸோ ஸ்டாக் பிரைஸ் இறங்கி இருக்கலாம். இந்த 10 பங்குக்கும் பர்ஷேர் இபிஎஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நீங்க போய் பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன புரியும்? எந்த அளவுக்கு இபிஎஸ் வளர்ந்திருக்கிறது அல்லது குறைந்திருக்கிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன ரெஸ்பான்ஸ் மார்க்கெட்ல வந்திருக்கு, ஸ்டாக் பிரைஸ் எப்படி மூவ் ஆயிருக்கு, இது ரெண்டை கம்பேர் பண்றதுக்கான ஒரு யுக்தி தான் பிஇ ரேஷியோ என்பது.
ஆனால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பிஇ ரேஷியோ ட்ரெயிலிங் ரேஷியோ, கடந்த காலத்தினுடைய பிஇ ரேஷியோ. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இன்னும் ஒரு காலாண்டு இருக்கிறது. முக்காவாசி கம்பெனிக்கும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஒரு நல்ல காலாண்டாக அமையலாம். ஸோ டிசம்பர் குவார்டரோட ஸ்லைட்லி பெட்டர் ப்ராஃபிட்ஸ் இதில் பல கம்பெனிக்கு வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இந்த போரிங் ஸ்டாக்ஸ்ல அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்போ அந்த ப்ராஃபிட்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஇ ரேஷியோ விட கொஞ்சம் பிஇ ரேஷியோ குறையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். அதை நீங்க நிறுவன அளவில் ஒவ்வொரு கம்பெனிலையும் போய் பார்த்து ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டு விஷயம் பண்ணிட்டோம். ஸ்டாக் பிரைஸ் மூவ்மெண்ட்டை வச்சு பிளைண்டா ஸ்டாக் சீப் ஆயிடுச்சுன்னு நினைக்கக்கூடாதுன்றதை ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நான் சொன்னேன். செகண்ட் என்ன சொன்னேன்னா, நீங்க ஸ்டாக் பிரைஸை தனியாக பார்க்காதீங்க, இபிஎஸோட சேர்த்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். இபிஎஸ் எந்த பக்கம் மூவ் ஆகுதுங்கிறத ஸ்டாக் பிரைஸோட பொருத்தி பாருங்கன்னு சொன்னேன். இது ரெண்டையும் பொருத்தும் போது கிடைக்கக்கூடிய ஒரு குறியீடு தான் இந்த PE ratio. So PE ratio எப்படி போகுதுங்கிறது உங்களுக்கு மூன்றாவதாக ரொம்ப எளிதில் தெரிந்துவிடும். பிஇ ரேஷியோ வந்து கடந்த 3 காலாண்டுகளுக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்க ஸ்கிரீனர்லயோ வேற இடத்துலயோ போய் செக் பண்ணீங்கன்னா டிடிஎம்னு வருவோம், ட்ரெயிலிங் 12 மந்த்ஸ். ஸோ அதுல போன வருஷத்துடைய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சினுடைய ப்ராஃபிட்டையும் சேர்த்துக்குவாங்க. ஸோ அது ஓரளவுக்கு ஒரு இண்டிகேட்டர் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வருஷம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் போன வருஷத்தோட பெட்டரா இருக்குமா அந்த கம்பெனிக்கு நீங்க அடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை இந்த இடத்துல ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி இம்ப்ரூவ் ஆகும் நீங்க நினைச்சீங்கன்னாக்கா இந்த நிதி ஆண்டுக்கான பிஇ ரேஷியோ மேலும் குறையலாம். அது எந்த கம்பெனி குறையும் எந்த கம்பெனி குறையாதுங்கிற ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க இந்த இடத்துல பண்ண வேண்டியிருக்கு. விலை ரொம்ப ஏறிடுச்சுன்னா ப்ராஃபிட் ஏறியும், பிஇ ரேஷியோ குறையாது. அப்ப அந்த இடத்துல நீங்க பிஇ ரேஷியோ உயர்ந்திருக்கிறது, அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் போதுமானதா அப்படின்னு எவாலுவேட் பண்ணணும். ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோக்குள்ள இவ்வளவு சிம்பிள் பேசிக் ஃபேக்டர்ஸ் இருக்கு. இதுதான் நீங்க போரிங் ஸ்டாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த லேர்னிங் எக்ஸசைஸ்ல ஒரு போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷனை சிம்பிளா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்கின்றன, அது ஏன் நடக்கின்றன என்பதை புரிய வைப்பதற்காக மட்டும்தான் இந்த Boring Stocks போர்ட்ஃபோலியோ உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ நான் இன்வெஸ்ட் பண்ணி இப்படி இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி இந்த சாய்ஸஸ் எல்லாம் சொல்லி எனக்கு ஒரு விஷயம் தெரியும்னு நிரூபிக்கிறதுக்கோ அல்லது அதை பற்றி பேசுவதற்கோ இல்லை. இது ஒரு பப்ளிக் எக்ஸசைஸ். அதை நான் வெளிப்படைத்தன்மையோடு சிம்பிளா டிரான்ஸ்பரண்டா பண்ற என்ன ரீசன்னா இதுல எல்லாரும் கத்துக்கலாம். ஒருவேளை அந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கலாம், சுமாரா இருக்கலாம், மோசமா இருக்கலாம், அதை பத்தி எனக்கு பெரிய கவலை இல்லை. என்னுடைய நோக்கம் என்னவென்றால் இதுதான் ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள எப்படி லேர்ன் பண்றது அப்படின்னு முதல்ல வாங்க அப்படின்னு சொல்றேன். வந்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு பேட்டர்ன்ல திங்க் பண்ண ஒரு வாய்ப்பு அமைகிறது. இந்த பேட்டர்ன்ல நீங்க திங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்க மற்ற விஷயங்களை பார்க்கும் போதும் அதே பேட்டர்ன்ல பொருத்தி பொருத்தி பார்ப்பீர்கள். பொருத்தி பொருத்தி பார்க்கும்போது நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தாட் உருவாகிறது. அந்த சிம்பிள் தாட்டை நம்ம பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம இன்னும் என்ன புரிஞ்சுக்கலாம், இது ஒரு அடிப்படை புரிதல். நான் இப்ப சொன்னது ரொம்ப பேசிக்கான எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸுக்கு மேலே என்ன லேயர்ஸை ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற இடத்துக்கு வரோம். இதெல்லாம் நீங்க பண்ணணும்னாக்கா ஃபர்ஸ்ட்டு நீங்க கம்பெனிஸை கம்பெனிஸாக பார்க்கணும், கம்பெனிஸை பிஸ்னஸஸாக பார்க்கணும், கம்பெனிஸை ஏர்னிங் இன்ஜின்ஸாக, கேஷ் ஃப்ளோ இன்ஜின்ஸாக, எக்கனாமிக் க்ரோத் இன்ஜின்ஸாக பார்க்கணும். அதுக்கு யார் முதலாளி, அவனை எனக்கு பிடிக்குதா, அவனுக்கு அரசியல் சார்பு என்ன, இதெல்லாம் வந்து பொழுதுபோக்குக்கு உதவும், பைசா பண்ண உதவாது. பைசா பண்ணணும்னா நீங்கள் அதில் ஒரு நேர்த்தியான அணுகுமுறையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அதெல்லாம் ஒதுக்கிட்டு, ஓகே இந்த Business இன்னைக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த Business நாளைக்கு நல்லா பண்ணுன்ற அந்த அப்ஜெக்டிவிட்டியை ஒரு நேர்கோட்டில் பார்க்கறதுக்கு பழக வேண்டும். இது எளிதில்லை. உங்க எல்லாருக்கும் இருக்கிற மாதிரியும் என் உட்பட ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய பயாசஸ் இருக்கு. Economic biases, social biases, political biases, personal biases, இது எல்லாம் இருக்கு. ஆனா இதையெல்லாம் ஒதுக்கிட்டு இது ஒரு கிளீனாக செய்யப்பட வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுல அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு குறைக்கப்பட வேண்டுமோ, எவ்வளவு மினிமலா வைக்கணுமோ அந்த மினிமல் நேச்சருக்கு அதை கொண்டு போய் வச்சுட்டு பார்க்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி நமக்கு வர வேண்டும். அந்த கெப்பாசிட்டி இருக்கிறவங்க தான் ஸ்டாக் மார்க்கெட்ல வெற்றி பெறக்கூடிய குவாலிட்டிஸை தங்களுக்குள்ள உருவாக்கி கொள்வார்கள். அந்த குவாலிட்டிஸை இந்த போர்ட்ஃபோலியோ எக்ஸசைஸ் மூலமாக எப்படி நம்ம எல்லாம் கத்துக்கலாம், அதுதான் இந்த Boring Stocks போர்ட்ஃபோலியோனுடைய ஒட்டுமொத்த நோக்கம். இந்த நோக்கம் எதை நிறைவேற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப் பண்ணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் டெவலப் ஆக ஆக நமக்குள்ள ஒரு மெச்சூரிட்டியை கொண்டு வரும். எல்லா விஷயத்தையும் நம்ம இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டியோட பார்க்க ஆரம்பிப்போம். அப்படி பார்க்கும்போது நிறைய தவறுகள் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். நம்ம செஞ்சது, செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, செய்யக்கூடாது, மூணுமே தெரியும். தவறுகளை தவிர்க்கும் போது எது சரி என்பதும் நமக்கு வெளிச்சம் போட்டு தெரியும். So you are able to separate the mistakes from what is right. அந்த ஒரு புரிதல் வரும்போது நீங்க பெட்டர் இன்வெஸ்டராக மாற ஆரம்பிப்பீர்கள். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப வருஷம் பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதுல காலம் மாறினாலும் காட்சி மாறுவதில்லை, நாம தான் மாறணும் அப்படின்ற அந்த பேசிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த முக்கியமான ஒரு பேசிக்கை நம்ம மைண்ட்ல ஆழமா பதிய வச்சுக்கிட்டு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.